அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐம்பத்தெட்டு. சகலர் விஞ்ஞான கலர் பிரளய கலர் இதய சாட்சிமாகிய பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணையோ கடவுளினுடைய திருவடியாக தலை நடு ஆயிரம் இதழ் தாமரையில் அவிர்கின்றது. அந்த திருவடி அன்றோ யாவையும் எழுகின்றதாம். இந்த இடம்தான் உண்மையிலே உயர் சன்மார்க்க அனுபவத்தில் இதயமாக இருக்கின்றதாம். இதயம் என்றால் நடு இடம் எனவும் பொருளாம். மனித பிண்ட தேகத்தின் அண்டமாகிய தலை நடுவிலே உள்ள நாம் ஆன்ம கடவுள் நிலையமே பதிஜோதி அனுபவம் வெளிப்படுகின்ற போது இந்த நிலையை சிற்றம்பல பேரம்பல நடுவிடமாக விளங்குகின்றதா. ஆகவே இந்த உண்மையை இதயத்திலிருந்துதான் யாவையும் உதயமாகின்றது என்று அறியலாகும். இங்கு ஒளிரும் அருட்பெரும் ஜோதியே சர்வ சாட்சியாகும். பொறி புலன் வயப்பட்ட மன அறிவுதான் கீழ் ஆதார இதய கூற்று மனச்சாட்சியாக திகழுகின்றதா. இங்கே அசுத்த மனம் அவா வெகுளி மயக்கம் என்னும் முக்குற்றங்களால் பாதிக்கப்பட்டு சலித்து கொண்டு நினைப்பு மறப்பு என்னும் சகல கேவலத்தில் அவயத்தை பட்டால் அல்லல் அடைந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த இதயத்திலே உள்ள மனதை சாட்சியாக கொண்டு வாழ்கின்றவர்கள் என்ன நன்மை பெற்றுவிட முடியும்? இந்த நிலையனார் இதய சாட்சி மேலான உண்மையை உள்ளபடி உணராது அதன் உண்மையை உள்ளபடி அறிந்து கொள்ளவும் முடியாதா. இதனால்தான் ஒவ்வொருவரும் நமக்கு இதமானவற்றை இதய சாட்சி கூறுவதாகவும் அந்தர ஆன்மா அறிவிப்பதாகவும் மனசாட்சி உரைப்பதாகவும் அல்லது உணர்த்துவதாக கொண்டு உண்மையை தெளிந்து கொண்டு உயர்நலம் பெறாது வீண் போகிறார்கள். ஆகவே மக்களை அவர்களது அறிவு விளைவுக்கு ஏற்ப மூன்று வகையாக பிரித்து கூறுகின்றனர். அவர்கள் சகலர், பிரளயகலர், விஞ்ஞான கலர் எனப்படுவார்கள். சகலர் ஆணவம், மாயை, கண்மம் என்னும் மும்மலங்கள் உடையவர்கள். இவர்கள் மனித குருவை சரணடைந்து பக்குவமுறுவார். இரண்டு பிரளய கலர், கண்மமாகிய ஒரு மலம் ஒழித்து விட்டவர்கள். எல்லாம் கடவுளின் செயலென கண்டும் அச்செயல் யாவையும் மேலான நன்மை விளையும் பொருட்டு என்றும் கருதி கொண்டு எவையும் எவரையும் விருப்பு வெறுப்பல் அடுக்காது எப்போதும் நன்மையே புரிந்து கொண்டு இருப்பார்கள். இவர்களுக்கு உண்மையை உணர்த்தி உயர்நிலைக்கு ஏற்ற மனிதர்கள், நூல்கள், கருவிகள் குருவென தோன்றி உண்மை நெறி ஒழுக்கம் புகற்றிவிடும். அப்படி ஒழுக்கம் அவர்கள் எல்லாம் அவன் செயல் என்பதை சத் விசாரத்தார் மெய்யாக அறிந்து உண்மை நிலை பெற முயற்சி மேற்கொண்டிருப்பார்கள். இவர்கள் உள்ளொளியை ஞானகுருவால் உபதேசிக்க பெறுவார்கள். மூன்று விஞ்ஞான கலர். இவர்களே கண்மமும் மாயும் ஒழித்தவர்கள் ஆவார். இவர்களுக்கு கருணையும் சிவமாக கண்மையும் மாயையும் மாறிவிட்டிருக்கும். இவர்களுக்கு உபதேசிக்கும் குரு தெய்வீக தெய்வீக இயல்புடன் தோன்றி உண்மையை உணர்த்திவிட்டு உடன் மற மறைந்து போம். அது முதல் அவ்வுபதேச பொருள்தான் உள்நிலையை உண்மை குருவாக விளங்கும். இவர்கள் இந்த அக குருவினால்தான் எப்போதும் உண்மையெல்லாம் உணர்த்த பெற்று கடவுள் நிலையை அடைய உதவுவது இந்த உள்ஒளி குருவே. இந்த விஞ்ஞான கல ஆன்மா பரிபாகிகள்தான் சுத்த சன்மார்க்க நிலைக்கு உரியவர்களாக மேல் இதய ஜோதி குருவால் ஒளி நெறியில் செலுத்த பெறுகிறார்கள். இவர்கள் இருமலம் நீத்த மேல் ஆணவமாகிய ஒரு மலம் நீக்கப்பட்டுள்ள விஞ்ஞான கலர் ஆவார். விஞ்ஞான கலர், பிரளய கலர், சகலர் என்னும் மூவகையினர் இதயத்தின் சிர நடுவிலே உள்ள அருட்ஜோதி பூம் பாதமே உண்மை சாட்சியாக இருக்கின்றது. ஆகையால் எல்லோரும் இந்த இதய சாட்சியின் வழி நடக்க பழகுதல் ஒன்றே ஏற்புடையதாம். இவைகள் எல்லாம் பக்குவப்பட்டு மெய் அனுபவ வாழ்வு அடைதல் ஒன்றே மிக மிக இன்றியமையாதது. ஆகையால் அதற்கு ஆன முறையில் சுத்த சன்மார்க்கம் வழங்கப்பட்டு இருக்கின்றது. இந்த நெறியிலே ஜீவகாருண்யம், உண்மை சத்விசாரம், அக அநேக நிறை இன்ப வாழ்வு நிலைகளை ஒவ்வொரு வகை ஆன்மாக்களையும் சகல பிரளய கல விஞ்ஞான கல நிலைக்கு ஏற்றி இறை மயமாக்கி வாழ வைப்பதாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பாடலை பாருங்க, ஐம்பத்தெட்டாவது பாடல். சகல விஞ்ஞான கலர் பிரளய கலர் இதய சாட்சியுமாகிய பூம் பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே இதில் நம்ம சாமி சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கருத்து, மனம் வந்து அந்த மூச்சை கவனி பேச்சை குறை, நம் மனசுக்குள்ளாகவே இருந்து கதாகதம் செய்கிறோம் இல்லையா, ஏக இறைவனை நினைத்து. அந்த ஏக இறைவன் ஆயிரம் தாமரைகளுக்கு நடுவாக இருக்கிறார். நம்ம உடலை அரிஜாண்டலாக வெற்றிகளாக போட்டால் ஒரு மையம் இருக்கும், அதுக்கு மூலாதாரம், அது வந்து உயிர் மையம். அப்புறம் அதை கடந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஐந்து ஆதாரங்களை கடந்து புருவ மத்தியிலே ஆகினா என்ற களத்தையும், அதற்கு மேல்நிலையில் சொல்லக்கூடிய பீனியல் துரியம்னு சொல்லுவாங்க, துரியம் கடந்து துரியாதீதமாக மாறக்கூடிய நிலை. அப்போது அந்த பீனியல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய துரியம் என்று ஆயிரம் தாமரைகளுக்கு ஒப்பானது. அதாவது பிரபஞ்சத்திலிருந்து நமக்குள்ளே போட்டிங்கன்னா நமக்கு அதை நடு மையமாக, அதை தான் என்ன சொல்கிறாங்க ஆன்மீகத்தில் சொர்க்கவாசல், வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. அதே மனிதன் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சொர்க்கவாசல் இந்த தலை உச்சியிலே இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய துரியதவம், துரியம் சொல்லுவாங்க. அது வந்து அந்த நிலையை அடைந்த போது அதுக்கு என்ன பண்ணணும், மூச்சு பயிற்சி மூலமாக நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வாசி யோகம் என்ற ஒரு பயிற்சி சொல்லி கொடுக்குறார். நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குண்டலினி யோகம் என்று நல்ல பயிற்சி பெற்ற ஆசிரியர் மூலமாக அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கனலை பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் குருவினுடைய எண்ணத்தோடு புருவ மத்தியிலே வைத்து அந்த தவத்திற்கு பேர் அயராது விழிப்பு நிலை, ஆக்கினை தவம்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. புருவ மத்தியில் இருக்கிறது மாஸ்டர் கிளாண்ட், உச்சியில் இருக்கிறது ஹெட் மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. நாளமில்லா சுரப்பிகளை எல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறது. அதே மாதிரி ம புருவ மத்தியில் ஏற்றி வைத்ததை சாந்தம் பண்ணுறதுக்கு சாந்தி தவம், ஆக்கினை தவம், சாந்தி தவம், அப்புறம் துரிய தவம், அதை கடந்து துரியாதீத தவம்னு இந்த மனவளக்கலை மன்றத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லம்பிகா யோகம், அடயோகம், இப்படி எத்தனையோன யோக முறைகள் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இதயமாக இருக்கக்கூடிய நடு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நிலையை நாம் உணரணும். அந்த நிலையை உருவதற்கு மூன்று நிலையை கடக்கணும். சகலம், பிரளய கலர், விஞ்ஞான கலர் என்று சாமி சொல்றார். நம்ம சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்றார். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் இருந்து நம்ம கடந்து உண்மையான அந்த மெய்ப்பொருளை ஞான குருவை அடைந்து ஏக இறைவனுடைய சரணடைவதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். மனித பிறவி எடுத்திருக்கிறோம். நம்ம எந்த நோக்கத்திற்கு வந்தோமோ அந்த நோக்கம் நாம் செல்ல வேண்டும். அதற்கு இடையில புலனின்பம், அதாவது இச்சை, புகழ், இதில் மன்றி கிடந்து நாம் அந்த ஏக இறைவனை அடைய முடியல. இதையெல்லாம் மானங்கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன் சொன்ன கண்ணதாசன் கூட நல்லா யோகி நிலையிலே நிறந்தவர். ஆனாலும் அவர் இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டால் பயிற்சி பண்ண முடியல. அகப்பயிற்சி பண்ணணும். அகப்பயிற்சி செய்தால் மட்டுமே நமக்கு இந்த அற்புதங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதைத்தான் சாமி இந்த அற்புதமான ஐம்பத்தி எட்டாவது பாடல் திருவடி புகழ்ச்சியில சொல்றார். சகலர் விஞ்ஞான கலர் பிரய கலர் இதய சாட்சி ஆகிய பூம் பதம். அப்போ அந்த பூவை போல மென்மையான நிலையை நாம் அடைய முடியும் என்ற செய்தியை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.